பிரியா வந்து தன்னுடைய இலக்கை நோக்கி தெளிவா போயிட்டு இருக்காங்கன்னு புரியுது. அவங்களுக்கு ஏன் சார் இவ்வளவு முக்கியத்துவம்?
ஏம்மா, அவங்களுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம்னா, யாரை பிடிச்சா சீட்டு கிடைக்குமோ அவங்கள நேராக போய் அவர் அணுகி விட்டார்.
ஸோ மே பிரியா அவர்கள் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தீவிர கட்சியில் சேர்ந்த கொஞ்ச நாள்லேயே வந்து தீவிர ஒரு திமுக தொண்டராக ஊப்பியாக மாறிவிட்டார். அதே போல் நீங்கள் வந்து கூட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அவங்க ஆக்சுவலாக ஒரு மேயர், ஆக்சுவலாக இந்த சென்னை மாநகராட்சி இந்தியாவிலேயே வந்து முதல் மாநகராட்சி, ஓ- ஓரளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் நல்லா இருக்குது சென்னையில். அப்படிப்பட்ட மாநகராட்சியின் மேயர் ஒருத்தவங்க ஒரு கட்சியோட எம்எல்ஏ வரும்போது இல்லை அமைச்சர் வரும்போது ஓடுறாங்கன்னா பார்த்துங்க, அது தொங்கிட்டு போகிறாங்க, ஓடுவாங்க, ஒரு
காரை பிடிச்சி தூக்கிட்டு போனாங்களே, இந்த லியோ ரொம்ப அழகா சொன்னார். திமுக கல்ச்சர்ல உங்க ஊர் இது பண்ணிட்டாங்க. அந்த ப்ளீச்சிங் பவுடர் மேட்டருக்கு கேட்டாங்களே, எந்த சேனலுங்க? ஆ பார்த்துக்கிறேன். வண்டியில் ஏறி போனாங்களா? அவ்வளோதான், வேற என்ன வேண்டும்? இன்னொன்று, குடும்பத்தில் இருக்கிறவங்களை பிடிச்சாதான் சீட்டு கிடைக்கும்ன்றது தெரிஞ்சு சேகர் பாபுவோட பாதுகாப்பில் இருந்தும் கூட சின்னவரை போய் பார்த்தாங்களா? வேலை வேஸ்ட்டு, ப்ளீச்சிங் பவுடர் திருடிட்டு சுற்றி இருக்கிறாரு, நம்ம அங்கே போவோம். அப்போ தெரியுது யாரை பிடிச்சா சீட்டு கிடைக்கும்னு. இப்போ சேகர் பாபுக்கு சின்னவருக்கு சண்டை வர மூட்டி விட்டாங்களா? இப்போ நீ என்கிட்டே முறைக்கிறியா, நான் எப்படி பிரியாவுக்கு சீட்டு கிடைக்காம